ஆதி நாகினி, பெரிய பிரச்சனை. பிரியாவை எங்கேயுமே காணோம். எங்க போனானே தெரியல.
என்ன?
நான் எல்லா இடமும் தேடிட்டேன், பிரியாவை எங்கேயும் காணோம். அவளை யாரோ தூக்கிட்டு போயிருந்திருக்கணும்.
யாரு தூக்கிட்டு போயிட்டாங்க? என்ன சொல்ற நீ? கொஞ்சம் தெளிவா சொல்லு.
அது இங்க பாம்பாட்டிங்க வந்தாங்க.
என்ன சொல்ற நீ?
கண்டிப்பா வேஷம் போட்டுதான் வந்திருக்கணும். நம்ம கண்ணுல மாட்டாம வந்திருக்காங்க. நாங்க வெளியே வந்தப்போ உள்ள மகுடி சத்தம் கேட்டுச்சு.
விஷாகா, சேஷா, நம்ம 3 பேரும் இனிமே ரொம்ப கவனமா இருந்தாகணும்.
இங்க பாரு, அந்த கதவு சீக்கிரம் திறக்க போகுது. சரியா நான் கூப்பிட்டதும் அவளை வெளியே கூட்டிட்டு வாங்க. ஆனா வெளியே அவளை நீங்க தூக்கிட்டு வர்றத எந்த நாகினியும் பாத்திரக்கூடாது. என்ன ஆனாலும் சரி, அந்த சேஷ நாகினியோட புத்தகத்தை நாம அடைஞ்சே தீரணும். புரியுதா?
புரியுது.
பவானி,
மஹி, அது வந்து பிரியா.
அவளை எங்கே தேடியும் கிடைக்கல. எப்படி தேடணும்னு தெரியலையே, என்ன பண்றது?
எனக்கு ஒண்ணுமே புரியல. நாங்களும் எங்கெங்கயோ தேடி பார்த்துட்டோம், ஆனா அவ எங்கேயுமே கிடைக்கல. ஐயோ, இப்ப நிலவும் வரப்போகுது. அற்புத கோயிலோட ரகசிய அறை திறக்கிற நேரம் வந்துருச்சு. ஆனா நாகராணி இல்லாம அதை எப்படி பண்ண முடியும்னு எனக்கு புரியல.
திறக்கும். ஒன்ன முன்னாடி வச்சு திறக்கலாம்.
இல்ல இல்ல, அது பாசிபிளே இல்ல. அது நடக்கவும் கூடாது. எனக்கு சாவி எங்க இருக்குன்னு கூட தெரியாது.
ராஜா கிட்ட இருக்கு.
ராஜா கிட்ட எப்படி? ஆமா, அது உங்களுக்கு எப்படி தெரியும்? இது ரொம்ப பெரிய ரகசியமாச்சே. இது வரைக்கும் நம்ம கிட்ட யாரும் இதை சொன்னதில்லையே. நாகராணி கூட அதை பத்தி எதுவுமே சொன்னதில்ல.
என்கிட்ட சொன்னார். ராஜாவே என்கிட்ட சொன்னார். இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியாதுன்னு சொன்னார்.
ஆனா அந்த ரகசிய கதவு மாளிகையோட அந்த பக்கத்துல இருக்கே.
நீ இப்ப அங்க போயாகணும். ராஜா உனக்காக காத்துக்கிட்டு இருக்காரு.
இல்ல, ஒருவேளை ராஜாவே குற்றவாளியா இருந்தா இப்போ இங்க நடக்கிற எல்லாத்தையுமே செய்யறது அந்த ராஜாவா இருந்தா?
சரி, ஒண்ணு பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம்.
இல்ல, ஒரு நிமிஷம், அந்த தப்ப நாம செய்யக்கூடாது. நீங்க இங்கே இருந்து பிரியாவை தேடுங்க, நான் போய் பாக்குறேன். இறைவா நடராஜா, பிரியா இவங்களுக்கு கிடைச்சிடணுமே.
கைலாயநாதா, இன்னைக்கு நாக பஞ்சமி இறைவா. என்னோட அரச குடும்பத்தோட பாரம்பரியத்தை நான் இன்னைக்கு காப்பாத்தி ஆகணும். இந்த அற்புத கோயிலை நான் திறக்க போறேன். நாகங்களையும் நாகினிகளையும் பக்தர்களையும் நீதான் காப்பாத்தணும். எனக்கு அருள் புரி இறைவா.
ஆதிநாகினி, நீங்க வந்துட்டீங்களா? நான் எல்லா வருஷமும் இப்படிதான் கதவை திறப்பேன். கதவை திறக்கும் போது என் முகத்தை நாகராணிக்கு நான் காட்ட மாட்டேன். கதவை திறந்துட்டு சாவி அவங்க கிட்ட கொடுத்துட்டு நான் அங்கிருந்து கிளம்பிடுவேன். இந்த தடவையும் நாகராணிக்கு என் முகத்தை காட்ட மாட்டேன்.
நான் தான் உங்க முகத்தை பார்த்துட்டேனே. சரி மகாராஜா, நீங்க இங்க என்ன பண்றீங்க? ஆமா, அந்த நாகராணி யாரு? இந்த அரண்மனையோட ராணி நான் தானே. என்ன நீங்க அங்க பாக்குறீங்க? அங்க என்ன இருக்கு?
வா.
ராஜா,
ஐயோ மகாராணி, நீங்க இங்க என்ன பண்றீங்க? நான் இங்க இருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்களை ரொம்ப நேரமா காணோம், அதனால நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் மகாராஜா. அப்பதான் நீங்க திடீர்னு இந்த பக்கமா வந்தீங்க. நான் இது வரைக்கும் இங்க வந்ததே இல்லல்ல, அதனாலதான் நான். ஆமா, இது என்ன விசித்திரமான இடமா இருக்கு? இந்த கதவை எதுக்கு பூட்டி வச்சிருக்கீங்க? இங்க என்ன?
ஐயோ ராணி, நீங்க இதுல கை வைக்க கூடாது. இங்க பாரு பூலோக சுந்தரி,
நீங்க என் முழு பெரிய சொல்லிட்டீங்க ராஜா. என் மேல பயங்கர கோவத்துல இருந்தாதான் என் முழு பெரிய நீங்க சொல்லுவீங்க.
நீங்க அதையெல்லாம் விடுங்க. இப்ப இங்க இருந்து கிளம்புங்க, கிளம்புங்க.
ஏன் போகணும்?
இது ஒரு பெரிய ரகசியம். அப்புறம் இன்னைக்கு இரவு பெரும் ஆபத்து நிறைஞ்ச இரவு.
பிரியா எங்க இருந்தாலும் சரி, அவளை ஆபத்துல இருந்து காப்பாத்தி எல்லா நாகங்களையும் நீதான் காப்பாத்த இறைவா.
ஐயோ, அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க, நீங்களும் என் கூட வந்துருங்க.
இல்ல இல்ல, என்னால உங்க கூட வர முடியாது. நீங்க முதல்ல போங்க.
அட, இப்பதான் நீங்க இது பெரிய ரகசியம், இன்னைக்கு ராத்திரி பெரிய ஆபத்து இருக்குன்னு சொன்னீங்க. ஆனா நீங்க என் கூட வர மாட்டேங்கிறீங்க. சரி, இது என்ன கதவுங்க? ரொம்ப வித்தியாசமா இருக்கு. என்ன இருக்கு உள்ள?
வேணாம் மகாராணி, நாம இதுக்குள்ள பார்க்க கூடாது. ஏன்னா இது இச்சாதாரி நாகங்களுக்கும் நாகினிகளுக்குமான இடம். வாங்க வாங்க வாங்க.
இந்நேரம் ராஜா ரகசிய கதவை திறந்து போயிருப்பாரே.
நீங்க என்ன சொன்னீங்க? இச்சாதாரி நாகமா?
ஐயோ, நான் உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நீங்க இங்கிருந்து தயவு செஞ்சு கிளம்புங்க. நாம இத பார்க்கவே கூடாது.
இவ்வளவு பெரிய ரகசியத்தை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்க. ஆனா என்ன காதலிக்கிறேன்னு மட்டும் சொல்றீங்க.
நான் உங்க மேல உயிரையே வச்சிருக்கேன். நான் இந்த உலகத்திலேயே அதிகமா காதலிக்கிற ஒரே ஆள் நீங்க தான்.
உண்மையாவா? நீங்க என்ன அவ்வளவு காதலிக்கிறீங்களா? சரி, நீங்க என்ன எந்த அளவுக்கு காதலிக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
ஐயோ, இப்ப இந்த பேச்செல்லாம் விடுங்க. இப்ப தயவு செஞ்சு இதை கிளம்ப.
இல்ல இல்ல, முடியாது. இங்க பாருங்க ராஜா, நீங்க என்ன எந்த அளவுக்கு காதலிக்கிறீங்கன்னு முதல்ல சொல்லுங்க. அப்புறம் நானும் உங்களை எந்த அளவுக்கு காதலிக்கிறேன்னு சொல்றேன்.
எனக்கு தெரியும் நீங்க எவ்வளவு காதலிக்கிறீங்கன்னு.
இல்ல இல்ல, கொஞ்சம் ரொமான்டிக்கா சொல்லுங்க. நீங்க என்ன எந்த அளவுக்கு காதலிக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
நான் உங்களுக்காக என் உயிரையே விடுவேன்.
நீங்க எனக்காக உயிரை கூட விடுவீங்களா?
ஆமா, உயிரை கூட விடுவேன்.
அப்படின்னா செத்துடு.
மகாராணி, ஏன்
மகாராஜா, நீங்க என்ன நினைச்சீங்க? இந்த அரண்மனைக்காக தான் நான் உங்களை கல்யாணம் பண்ண நினைச்சீங்களா? நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதே இதுக்குதான். எனக்கு பசுபதி மலைய பத்தி தெரிஞ்சாகணும், நாகக்கோவிலோட வழிய அப்புறம் கண்டுபிடிச்சாகணும், சேஷ நாகத்தோட புத்தகத்தை சொந்தமாக்கிக்கணும்.
அப்படின்னா அப்படின்னா நீ என்னை ஏமாத்திட்டியா?
ஆமா, ஏமாத்திட்டேன். இப்ப எதுக்காக நீங்க இவ்ளோ நடிக்கிறீங்க? முதல்ல சாவி கொடுங்க, கொடுங்க. என்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடலாம்னு நினைக்கிறீங்களா?
<laughs>
இல்ல, இல்ல, இல்ல,
இப்போ உன்னால உள்ள போக முடியாது.
இது இது எப்படி மூடிக்குச்சு? இத நான் இனிமே எப்படி திறப்பேன்?
இனி இனி இந்த கதவு திறக்கவே திறக்காது. இத சிவபக்தியான நாகினியால மட்டும்தான் திறக்க முடியும்.
என்னால திறக்க முடியாதா? அப்படின்னா நீ தர.
திறக்க மாட்டேன். சிவனோட பூஜை எங்க நடக்குதோ அதுக்கான வழிய சிவன் அங்கேயே காட்டுவாரு. உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு அது கிடைக்கவே கிடைக்காது.
அப்படியோ? எனக்காக கதவை திறக்க மாட்டல, நீ எதுக்காக உயிரோட இருக்கணும்? இப்பவே செத்து தொலை.
என்னாச்சு?
ஏ கண்ணு தெரியாத மனோஜ், இங்க என்ன நடந்துச்சுன்னு பாக்கலையா என்ன? இந்த முட்டாள் ராஜா ரகசிய அறையோட சாவிய உள்ளவே போட்டுட்டான். இப்ப இந்த கதவை எப்படி திறக்கிறதுன்னே தெரியல. சரி, நீ அந்த பிரியாவ உன் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சுக்கோ, சரியா?
ம்.
ஏன்னா அந்த கதவை திறக்க நாகினியோட உதவி தேவை. புரிஞ்சுக்கிட்டியா?
ராஜா இந்த இடத்துக்கு தானே என்ன வர சொன்னாரு. ஆனா இப்ப அவரையே காணுமே.
இது, இந்த கொலுசு, இது யாரோடதா இருக்கும்?
மகி, பிரியாவை எங்குமே காணோம்.
சேஷா, மகி, இந்த கொலுசு பாரு.
இந்த கொலுசு, இது பிரியாவோட கொலுசு மாதிரில இருக்கு.
எனக்கு கோயிலோட மெயின் கதவு இருக்குல்ல, அங்கதான் கிடைச்சது. ஆனா அங்க பிரியா இல்லையே.
என்ன?
என்ன, அங்க ராஜாவை பார்க்க தானே போன? ராஜா அங்க இல்லையா?
இல்ல, அவர் அங்க இல்ல. விஷாகா எங்க? அவளை கேட்டு பார்க்கலாம்.
அது விஷாக்காக்கு நாகராணி கிட்ட இருந்து தகவல் வந்தது. அடுத்த வாரம் புது நாகினி வரப்போறால, அந்த ஏற்பாடுகளை பார்க்க போயிருக்கா.
அதெல்லாம் சரிதான், ஆனா நாம எப்படி ரகசிய கோயிலுக்கு போறது?
அது ராஜாவுக்கு தான் தெரியும். ஆனா ராஜா எங்க இருக்காருன்னு தெரியலையே. நான் ராணி கிட்ட கேட்கிறேன்.
சீக்கிரமா பண்ணுங்க மகி, ஏன்னா நம்ம கிட்ட நேரம் ரொம்ப குறைவா இருக்கு.
ம்,
ரகசிய கதவை திறக்கிற நேரம் வந்துருச்சு, பூஜைக்கான நேரமும் நெருங்கிருச்சு. சேஷா, நீ ஒண்ணு பண்றியா? இந்த மாளிகைக்கு கீழே ஒரு ரகசிய அறை இருக்கு, அங்க போய் பிரியாவை தேடு. நான் அந்த பக்கமா போய் தேடி பாக்குறேன். போ.
மகாராஜா எப்பவும் என்ன சொல்லுவாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு நல்லா அழகியா இருக்கணும், முடி நல்லா நீளமா இருக்கணும், முகம் அழகா இருக்கணும், கண்ணு நல்லா பெருசா இருக்கணும். இவ்வளவு விஷயமும் ஒன்னா எங்க கிடைக்கும்? அப்படிதான் நான் ராஜாவோட ராணி ஆயிட்டேன். ராஜா அடிக்கடி என்கிட்ட என்ன சொல்லுவார் தெரியுமா? நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டே வாழணுமா, அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து செத்து போயிடணும். ஐயோ, நான் என்ன இப்படி பேசுறேன்? அச்சோ சிவ சிவா, என்ன மன்னிச்சிரு. அவருக்கு நீண்ட ஆயுள குடி இறைவா.
போயிட்டு வரேங்க.
வரேன்.
எங்க அவரு?
யாரு?
மகாராஜா?
மகாராஜாவா? இங்கதான் எங்கேயாவது இருப்பாரு, ஏதாவது வேலையா இருப்பாரு.
இது அதே பாம்பாட்டியாச்சே.
ரொம்ப சந்தோஷம் ராணிமா, ரொம்ப பெரிய வேலையை செஞ்சிருக்கீங்க. எல்லாம் புத்தகத்துக்கு தானே? உண்மையிலேயே நீங்க பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க. நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்க. ஆனா அதை பார்க்க வேண்டியவர் ஜாக்கிரதையா இருக்கணும். அவன் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் என்னை கண்டுபிடிச்சிட்டானான்னு தெரியலையே. நான் கிளம்புறேன்.
சரி.
அவன் யாரு?
யாரா? ஐயோ அவன் இல்லைங்க, அவ எல்லா ஃபங்க்ஷன்லயும் டான்ஸ் ஆடுவா. ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவா.
நான் அதை கேட்கல, அவன் யாரு?
அட அவனா? அவனா? அவன் மகாராஜாவோட ரகசியம். ரகசியம் எல்லாத்தையும் அவன்கிட்ட மட்டும்தான் சொல்லுவாரு. அவனைதான் அவரு நம்புவாரு.
என்ன ரகசியம்?
அட என்னப்பா இவ்ளோ பெரிய அரண்மனை, ரகசியம் இருக்கதானே செய்யும். தப்பிச்சிட்டேன்டா.
நான் இப்போ இங்க பார்த்தத உடனே பவானி கிட்டையும் ஷீஷா கிட்டையும் சொல்லி ஆகணும்.
இப்ப நான் எதையாவது செஞ்சாகணும்.
யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா?
யாரு? நீங்களா? பார்ட்டி மேல நடக்குது.
Thank God, நல்ல வேளை உங்களை பார்த்தேன். எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு. நீங்க எனக்கு தண்ணி கொடுங்களேன் ப்ளீஸ். நீங்க என் தாகத்தை தீர்த்து வைப்பீங்கல்ல? தீர்த்து வைப்பீங்க தானே?
தாகமா? சரி சரி, நான் இப்பவே தாகத்தை தீர்த்து வைக்கிறேன். தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். ஏ நில்லு,
கொஞ்சம் நில்லுங்க. நீங்க எங்க போறீங்க? என் தாகத்தை தீர்க்க மாட்டீங்களா?
ஏ கையை விடு.
நீங்க என் தாகத்தை கூட தீர்க்க மாட்டீங்கன்னா நீ எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்?
Priya.
Bhavani, there is something wrong. எனக்கு ராணி மேல சந்தேகமா இருக்குது. ஏதோ தப்பு நடக்குது.
மகி, ஏன் நீங்க இப்படி சொல்றீங்க?
நான் ஒருத்தனை பார்த்தேன். நம்ம அங்க அவனை தாக்கணும் ஞாபகம் இருக்கா? அதான் ஒருத்தன் அந்த கண்ணை மறைச்சிட்டு இருந்தானே, அவன் இப்போ கூலிங் கிளாஸ் போட்டு சுத்திட்டு இருக்கான். ராணி கிட்ட பேசிட்டு இருந்தான்.
ஓ, அப்படின்னா ராணிக்கும் இதுல சம்பந்தம் இருக்கா? எல்லாரும் சேர்ந்துதான் பிரியாவை கடத்திருப்பாங்கன்னு சொல்றீங்களா? அதுவும் இல்லாம அந்த பாம்பாட்டிகளுக்கும் ராணிக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு உங்களுக்கு ஏன் தோணுது?
இனி கவலைப்பட ஒரு தேவையும் இல்ல.
கவலைப்பட விஷயம் இருக்கு. நீங்க அந்த மகி கிட்ட பேசும்போது டென்ஷனா இருந்தீங்க. ஏதோ ரகசியத்தை பத்தி எல்லாம் பேசுனீங்க. நீங்க இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எல்லா ரகசியமும் வெளியே வந்துடும். நீங்க போதையில இருந்தீங்க, அதனாலதான் இதெல்லாம்.
ஹே முட்டாள் மனோஜ், உன் தகுதிய மீறி பேசாத. உனக்கு ராணினா நான் தான் கோவப்படணும், ஆனா நீ கோவப்படுற.
அவங்க என்கிட்ட பேசும்போது தேவையில்லாம டென்ஷன் ஆனாங்க. ஏதோ பேச வந்தாங்க, அப்புறம் நிப்பாட்டினாங்க. Something is wrong. ராஜாவோட ரகசியத்தை பத்தி பேசினாங்க.
அந்த ராணி தப்பானவங்களா இருந்தா, பாம்பாட்டிகளோட அவங்க சேர்ந்திருந்தா அவங்க போன தடவையே அந்த கதவை திறந்திருக்கலாம் இல்லையா மகி?
போன தடவை தான் அவங்க இங்க இல்லையே, கல்யாணமே ஆகலல்ல. போன வருஷம் தான் அவங்களுக்கு கல்யாணமே ஆச்சு. இதுதான் அவங்களோட முதல் நாகபஞ்சமி. உனக்கு புரியுதா?
ரைட். நாம அந்த கல்யாணத்தப்பதான் ராணிய முத தடவையா பார்த்தோம் இல்லையா? ராஜா எதிரிகளோட சேரவே வாய்ப்பே இல்ல, மாட்டாரு. இல்ல அது
ராஜா எதிரிங்களோட சேர்ந்து இருந்தாருன்னா இந்த ரகசியத்தை பத்தி நம்ம கிட்ட சொல்லியிருக்க மாட்டார்ல.
அப்படின்னா ராஜோட உயிருக்கு
ஆபத்து.